நம்மளுடைய விஷால் எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதே புரியலங்க. நடிகர் சங்கத்துல வந்ததுக்கு அப்புறமா நடிகர் சங்கத்துக்கு அதுக்கு முன்னாடி இந்த நிர்வாகிகள் மீது ஏகப்பட்ட புகார்களை சொல்லி அவங்க ரெண்டு பேரையுமே, அதாவது சரத்குமார் மற்றும் ராதாரவி இவங்க ரெண்டு பேரையுமே அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட தூக்கிட்டார் நம்மளுடைய விஷால். அதுக்கப்புறமா அவர் வந்துட்டு நம்மளுடைய தயாரிப்பாளர் சங்கத்துல அவங்க எல்லாம் வந்துட்டு மீட்டிங் நடத்தணுன்ற பேர்ல வெறும் போண்டா பஜ்ஜி தான் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க மேலேயும் ஏகப்பட்ட புகார்கள்லாம் சொன்னாங்க. தற்போது தயாரிப்பாளர் சங்கத்திலையும் நின்று அதுலயும் வெற்றி பெற்றாருங்க. இவரு தயாரிப்பாளர் சங்கத்துல பொறுப்பேற்ற பிறகு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது விவசாயிகளுக்காக அனைத்து டிக்கெட்டுகளும், அதாவது சினிமா தியேட்டர்ல ஒரு டிக்கெட்டுக்கு ₹1 அப்படின்ற விதம் வந்துட்டு நம்மளுடைய விவசாயிகளுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர் பி கண்ணப்பன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஒரு டிக்கெட்டுக்கு ₹1 என்று விஷால் கூறியிருப்பதை தொலைக்காட்சியில் பார்த்து நான் பயங்கரமா வந்துட்டு ஷாக் ஆயிட்டேன். விஷால் நடிகர் சங்கத்தை தொடர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்திலும் பொறுப்பில் இருக்கிறாரு, அது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா எங்க சங்கத்தை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு எந்தவித ரைட்ஸுமே கிடையாது. விவசாயிகளுக்காக அவரோட ஒரு படம் சம்பளமே வாங்காம அந்த சம்பளத்தை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அனைத்து நடிகர்களும் அனைத்து தயாரிப்பாளர்களும் ஒன்னா சேர்ந்து அவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சம்பளத்துல இருந்து எடுத்து விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். ஆனா எங்களை கேட்காம எங்களை இதுல எப்படி நீங்க சம்பந்தப்படுத்தலாம்? அது மட்டும் இல்ல, வர 99% படங்கள் வந்துட்டு லாபமே கிடைக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது விஷால் தம்பி ஒண்ணுமே தெரியாம இப்படி பேசுறது ரொம்பவே முட்டாள்தனமான விஷயமா இருக்கு அப்படின்னு விஷாலை போட்டு வறுத்து எடுத்திருக்காருங்க. விஷால் இது குறித்து இன்னும் எதிர்ப்பு வாதத்தை தெரிவிக்கவும் இல்லை, இதுக்கு விடையளிக்கவும் இல்லைங்க. இது குறித்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் அப்படின்னு தற்போது எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.